Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெகுநாதபுரம் போனது vlog எல்லாமே வந்து நம்ம யூஸ்வலாக உள்ளதான். பட் வந்து இந்த தடவை என்னென்னா, ரெகுநாதபுரத்தில் வந்து ஜல்லிக்கட்டு நடந்துச்சு. என்னடா இந்த வீடியோ இவ்வளோ ஷேக் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு என் மேலே டென்ஷன் ஆகி வீடியோ ஸ்கிப் மட்டும் பண்ணிடாதீங்க. இது நான் எடுக்கலை, எங்கள் மாமி எடுத்தது. சரி ஓகே, நம்ம தான் போகலை, சரி வீடியோ கிடைச்சதையாவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றனால தான் வந்து நான் உங்களுக்கு வீடியோ கிளிப் மட்டும் எடுத்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு மாடை வந்து இறக்கி சம் அந்த நேமோ அந்த வளர்த்தவங்க அதெல்லாம் வந்து சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு கிளியராக தெரியலை. ஸோ ஈவினிங் வரைக்குமே நடந்துச்சு, ஒரு அஞ்சு மணிக்கு வரைக்கும் நடந்துச்சு. அதுக்கப்புறமும் எங்கள் சின்னத்தா தம்பி எல்லாருமே போய் பார்த்தாங்க. பட் ஜென்ஸாக போனனால மாமி வந்து எங்களெல்லாம் அனுப்பலை. ஸோ இருந்துச்சு அப்படின்னா நம்மளும் போயிருக்கலாம் அழகா. ஸோ அப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. பட் ஒரே ஒருத்தவங்கள மட்டும் குத்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் அவங்க ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொஞ்சம் ரிஸ்க் தான். ஸோ போலீஸ் எல்லாம் இருக்க தான் செய்வாங்க. ஸோ ஓரளவு நல்லா தான் இருந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, நம்மளுக்கு போனதுக்கு ஒரு வீடியோவாவது கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அப்பார்ட் ஃப்ரம் அதர் டிஸ்ட்ரிக்கெல்லாம் நடந்ததை விடையும் இங்கே வந்து கொஞ்சம் நல்லா இதாக தான் நடந்திருக்கு. ஸோ ஃபுல் டே நடந்திருக்கு அப்படின்னா எவ்வளோ ப்ரைஸஸ், எவ்வளோ காம்படிஷன்ஸ் இருக்கும், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஸோ நம்மளால் கெஸ் பண்ண முடியுது. ஸோ பார்த்திங்கன்னா போலீஸ் இருக்காங்க. இது எங்கள் மாமி தான் வந்து ஷூட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ நான் ஜூமில் இதெல்லாம் கட் பண்ணணும்னு நினச்சேன், என்னென்னு தெரில, கட் ஆக மாட்டேங்குது. சரி ஓகே, சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிளேயர்ஸ் எல்லாம் உள்ளே இறங்கிட்டாங்க. ஓரளவு போய்கிட்டுருக்கு. ஸோ ஓகே, நம்ம ஊரில் நீங்கள் இது பார்த்தீங்களா, இல்லை நம்ம இதில் வேறு எங்கேயா நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக மாமி வீட்டுக்கு போய் பஜ்ஜி சுட்டு வச்சுருந்தாங்கல்ல, அது ஒன்று ஒன்றா எடுத்து ஒரு ஒரு பஜ்ஜிக்கும் நாங்கள் கமெண்ட் சொல்லி இது பண்ணிகிட்டு இருந்தோம். போலேருந்து எங்கள் மாமி செம்மையாக கவனிச்சிட்டு இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் என்னென்னா நாங்கள் வாங்கிட்டு போன ஸ்வீட்ஸே திரும்ப எங்களுக்கே வச்சு செம்ம கலாயாக ஆயிடுச்சு. ஸோ இது வந்து அல்வானா ஹல்வாவா துதலா பேர் மறந்து போச்சே. ஸோ வந்து டேஸ்ட் நல்லா இருந்துச்சு ரெட்டிஷாக இருந்தனால. அப்புறம் ரவை கேக் என்னோடய ஃபேவரெட், அதுவும் சாப்பிட்டாச்சு. பஜ்ஜி வந்து நான் சாப்பிடல, எனக்கு பிடிக்கல. ஸோ வந்து எனக்கு மெதுவடை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அது வந்து அது அதுவும் வந்து நான் சாப்பிட்டேன். ஸோ மா மாமி அஜ்ரா அவங்கெல்லாம் வந்து பஜ்ஜி சாப்பிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். சேர்ந்து நானும் எங்கள் மாமியும். ஸோ இந்த தடவை வந்து எங்கள் மச்சி வரல. ஸோ நானும் மாமி அதுக்கப்புறம் இன்னொரு மச்சியோட மக அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் போனோம். இது வந்து எங்கள் மாமியோட வீட்டில் காய்ச்ச நார்த்தங்காய். நார்த்தங்காய் இவ்வளோ பெருசாக நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ரொம்ப சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட். இதில் வந்து நாங்கள் ஜூஸ் போட்டு புழிஞ்சு குடிச்சு பார்த்தோம், செம்ம புளிப்பு. ஸோ சுகர்லாம் எவ்வளோ போட்டு ஆட் பண்ணணும்னு தெரில. ஸோ வீட்டுக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறம் வந்து என் தம்பிக்கு ஜூஸ் போட்டு கொடுத்தோம். இது பார்த்திங்கன்னா வீட்டில் காய்ச்ச வாட்டர் மெலனா. இது வந்து நல்லா பெருசாக வந்திருந்தால் பழுத்திருக்கும். பட் இதுதான் சைஸ்ன்னு நினச்சி எங்கள் மாமி கட் பண்ணிடுச்சு, பிடுங்கிருச்சு. பிடுங்கி ரெட் கலரில் இருக்கும் பார்த்தா ஒயிட் கலரில் இருக்குது. அதோட மாமிகிட்ட சொன்னது, ஸோ ஓகே இதை வச்சுக்கோ, வச்சுட்டு எண்ணெய்க்காய் வந்து போட்டுக்க அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. அடுத்ததாக வந்து டீ கொடுத்து சூப்பராக கவனிச்சது.
ஸோ வந்து எங்கள் மாமி ஸ்பெஷலாக சூப்பராக இஞ்சி தட்டி போட்டு அப்படி டீ போட்டுருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அடுத்தா பார்த்திங்கன்னா இது வந்து எத்தனை ரவுண்டுன்னு சொல்ல தெரியல எனக்கு. ஸோ மெதுவடை எனக்கு ரொம்ப பிடிக்கும் வித் சட்னியோட. ஸோ ஒரு வழியாக ரெகுநாதபுரம் இதை வந்து முடிஞ்சிச்சு. இது வந்து இப்போ எடுத்த வீடியோ கிடையாது. ஸோ ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்கு இப்போ தான் வந்து வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் மறுபடியும் அரேஞ்ச் பண்ணி நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். ஸோ நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ஸ் இருக்கும், டிப்ஸ் இருக்கும், ஹெல்த்தி டிப்ஸ் இருக்கும், பியூட்டி டிப்ஸ் பியூட்டி டிப்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி வெரைட்டியான வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை கண்டிப்பாக அப்லோட் பண்ணலாம். உங்களோட சப்போர்ட் வந்து கண்டிப்பாக எனக்கு வேணும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you so much for வாட்சிங்.